வணக்கம். ஒரு பெரிய கண்ணுக்கு தெரியாத சுவர் இந்த நிலத்தை பல நூற்றாண்டுகளா பிரிச்சு வச்சிருந்ததா கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பக்கம் அறிவு, கோவில், உணவு, இது எல்லாத்தோட சாவியும் கையில வச்சிருக்கிற தூய்மையானவங்க.
சரி.
இன்னொரு பக்கம் படிக்கவோ வழிபடவோ ஏன் உடம்ப சரியா மறைக்க கூட உரிமை இல்லாத தீட்டுப்பட்டவங்க. இந்த மௌனச்சுவரை மூணு பேர் எப்படி உடைச்சாங்கன்னு தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். இதுக்கான நம்மளோட மூல ஆதாரம் சமத்துவ சிற்பிகள்ங்கிற குறிப்புகள்.
ஆமா, இது வெறும் வரலாற்று நிகழ்வுகளோட தொகுப்பு இல்ல. இது ஒரு சிந்தனையோட பரிணாம வளர்ச்சி. தெய்வீகமும் சரி கண்ணியமும் சரி, அது எல்லாருக்கும் பொதுவானதுன்னு சொன்ன மூணு ஆளுமைகளை பத்தி தான் பேச போறோம்.
ஆமா, அவங்க எப்படி அந்த சாதி அமைப்போட இறையியல், சமூகம், அப்புறம் உயிரியல் வேர்களை தாக்குனாங்கன்னு பார்க்கலாம்.
நிச்சயமா.
சரி, அப்போ அந்த முத விரிசல உண்டாக்குன அந்த குரல்ல இருந்தே ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
நாம இப்போ 11ஆம் நூற்றாண்டுக்கு போறோம். இராமானுஜர்னு ஒரு இறையியலாளர். அவர் ஒரு ரகசிய மந்திரத்தை கத்துக்கிறார். அது என்ன மந்திரம்? ஏன் அது அவ்வளோ ரகசியமா இருந்துச்சு?
அது அஷ்டாட்சர மந்திரம். அதாவது ஓம் நமோ நாராயணாய. வைஷ்ணவத்துல இது மோக்ஷத்துக்கான திறவுகோல்னு ஒரு பெரிய நம்பிக்கை.
ஓ.
இதை ஏன் ரகசியமா வச்சிருந்தாங்கன்னா, அது ஒரு விதமான ஆன்மீக அதிகாரம். தகுதியான உயர்சாதி சீடர்களுக்கு மட்டும்தான் குரு இதை சொல்லிக் கொடுப்பார்.
தகுதி இல்லாதவங்களுக்கு சொன்னா?
சொன்னவருக்கும் நரகம், கேட்டவருக்கும் நரகம். இதுதான் அப்போ இருந்த கடுமையான நம்பிக்கை. ஒரு ஸ்பிரிச்சுவல் கேட் கீப்பிங் மாதிரி.
அப்போ விளைவுகள் ரொம்ப கடுமையானது. தெரிஞ்சே நரகத்துக்கு போற ஒரு வேலையை இராமானுஜர் ஏன் செய்யணும்? திருக்கோஷ்டியூர் கோவில் கோபுரத்து மேல ஏறி எல்லாருக்கும் கேக்குற மாதிரி கத்தி சொல்ற அளவுக்கு அவரை தூண்டினது எது?
அந்த தூண்டுதல் அவர் கோவில் வாசல்ல பார்த்த ஒரு காட்சிதான். அங்க கூடின சாதாரண மக்கள், விவசாயிகள், தொழிலாளிகள், ஒதுக்கப்பட்ட மக்கள். அவங்க கண்ணுல இருந்த ஏக்கத்தையும் தாகத்தையும் அவர் பார்த்துட்டார். தனக்கு கிடைக்கிற மோட்சத்தை விட அந்த ஆயிரக்கணக்கான மக்களோட ஆன்மீக விடுதலை அவருக்கு பெருசா தெரிஞ்சது.
அவரோட குரு இது கேட்டதும் என்ன சொல்லியிருப்பார்? பயங்கரமா கோவப்பட்டிருப்பாரு.
கோவத்தோட உச்சத்துக்கே போயிட்டார். நீ உன்னையும் என்னையும் நரகத்துக்கு அனுப்பிட்ட, கொடுத்த வாக்க மீறிட்ட அப்படின்னு கத்துறார்.
அதுக்கு ராமானுஜர் என்ன சொன்னார்?
அவர் ரொம்ப அமைதியா சொன்ன பதில்தான் இந்த இயக்கத்தோடவே தொடக்க புள்ளி. நான் ஒருத்த நரகத்துக்கு போறதால இந்த ஆயிரக்கணக்கான பேர் கடவுளோட பேரை கேட்டு மோட்சம் போவாங்கன்னா அந்த நரகத்தை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன்னு சொன்னார்.
இது வெறும் விதியை மீறின செயல் இல்ல, இது அந்த மொத்த சிஸ்டத்தோட அடிப்படையையே கேள்வி கேக்குது.
ஆமா, மோக்ஷங்கிறது சிலரோட சொத்து இல்ல, அது எல்லாருக்கும் பொதுவானதுன்னு அவர் அறிவிக்கிறார். நீங்க சொன்னீங்களே அந்த இறையியல் வேற தாக்குறது, அது இதுதான்.
கடவுளுக்கும் மனுஷனுக்கும் நடுல அந்த சுவரே உடைக்கிறார்.
மிகச் சரியா. கடவுளை ஒரு ஜனநாயக சக்தியா மாத்துறார். இதனால அவருக்கு நிறைய எதிர்ப்பு. வேஷம் வச்சு கொல்ல பார்த்தாங்க, சமூகத்துல இருந்து ஒதுக்குனாங்க. ஆனா அந்த விதை முளைச்சிடுச்சு.
அவர் வெறும் பேச்சோட நிக்கலையே. உங்க குறிப்புகள்ல மேல்கோட்டை கோவில் பத்தி ஒரு விஷயம் இருக்கு. அங்க என்ன பண்ணார்?
ஆமா, அவர் ஒரு படி மேல போய் மேல்கோட்டை கோவில் கதவை அது வரைக்கும் உள்ளே அனுமதிக்கப்படாத மக்களுக்காக திறந்து விட்டார்.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, அவங்கள இழிவுபடுத்துற பேரெல்லாம் நீக்கிட்டு திருக்குலத்தார்னு ஒரு புது பேரை கொடுத்தார்.
திருக்குலத்தார் அப்படின்னா?
கடவுளின் குடும்பம்னு அர்த்தம். யோசிச்சு பாருங்க, அது வரைக்கும் கோவிலுக்கு வெளியே நின்ன ஒரு கூட்டம் இனிமே கடவுளோட குடும்பம். அது ஒரு பெரிய அடையாள புரட்சி.
ஆஹா, இராமானுஜர் அந்த இறையியல் அடித்தளத்தை அசைச்சு பார்த்துட்டார். ஆனா அந்த அமைப்பு வெறும் நம்பிக்கை மட்டும் இல்லையே, அது மக்கள் உடம்புல அவங்க அன்றாட வாழ்க்கையில ஒரு அடக்குமுறையா இருந்துச்சு.
ஆமா, அதுக்கு ஒரு வேற மாதிரியான அணுகுமுறை தேவைப்பட்டது.
அதுதான் நம்மளை 800 வருஷம் கழிச்சு 19ஆம் நூற்றாண்டுக்கு கூட்டிட்டு போகுது.
ஆமா, 19ஆம் நூற்றாண்டு திருவிதாங்கூர் சம்ஸ்தானம். அங்க அடக்குமுறை ரொம்ப ரொம்ப வெளிப்படையா உடல் ரீதியா இருந்துச்சு.
அதாவது தாழ்த்தப்பட்ட சாதி பெண்கள் மேலாட போடக்கூடாது, ஆண்கள் தலப்பாக கட்டக்கூடாது, குடை பிடிக்கக்கூடாது, இப்படி ஏகப்பட்ட தடைகள். ஒரு மனுஷனோட சுயமரியாதையவே சிதைக்கிற ஒரு சூழல்.
இந்த சூழல்ல தான் ஐயா வைகுண்டர் வர்றார். அவர் கோபுரத்துல ஏறல, ஆனா சமூக புரட்சி நெருப்புலயே இறங்கிட்டாரு. அவர் மக்கள் கிட்ட உங்க தெய்வங்களை தூக்கி எறியுங்கன்னு சொன்னதா குறிப்புகள் சொல்லுது. இது ரொம்ப புரட்சிகரமான வார்த்தையாச்சே.
ஆமா, தெய்வங்களை நிராகரிக்க சொல்லிட்டு அதுக்கு பதிலா அவர் ஒன்ன கொடுத்தார். என்ன அது?
ஒரு கண்ணாடி. அவர் ஆரம்பிச்ச வழிபாட்டு மையங்களுக்கு நிழல் தாங்கல்கள்னு பேரு.
ஒரு நிமிஷம், நிழல் தாங்கல்கள்னா என்ன? அது வழக்கமான கோவில்கள் மாதிரி இல்லையா?
இல்ல, நிழல் தாங்கல்கள்னா நிழல் தர்ற இடங்கள். அங்க பெரிய கோபுரமோ சிக்கலான சடங்குகளோ கிடையாது, புரோகிதர்கள் கிடையாது. ரொம்ப முக்கியமா கருவறைக்குள்ள சிலை இருக்காது.
சிலைக்கு பதிலா
ஒரு கண்ணாடி இருக்கும்.
ஒரு கண்ணாடி. அப்போ பல நூற்றாண்டா தீட்டுப்பட்டவன், அசுத்தமானவன்னு சொல்லப்பட்ட ஒருத்தன் முதல் தடவையா கருவறைக்குள்ள பாக்குறப்போ அங்க அவனோட முகத்தையே பாக்குறான்.
ஆமா, அதோட உளவியல் தாக்கம் எவ்வளவு ஆழமா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா.
செய்தி ரொம்ப தெளிவானது. கடவுள் வெளியே இல்ல, உனக்குள்ள இருக்கார், நீயே கடவுள். இது மனசுல இருந்த உளவியல் சங்கிலிய உடைச்சது. இதுதான் அந்த சாதியத்தோட சமூக வேற தாக்குன தருணம்.
இந்த அக எழுச்சிய அவர் எப்படி புரட்சியல்களா மாத்தினார்?
அதுதான் அடுத்த கட்டம். ஆண்கள் கிட்ட தலப்பாகை கட்டுங்க, அது அரசனோட சின்னம் இல்ல, உங்க சுயமரியாதையோட சின்னம், அரசனை நேருக்கு நேர் பாருங்கன்னாரு.
பெண்கள் கிட்ட
உங்க மார்ப மூடுங்க, உங்க கண்ணியம் உங்க உரிமை, நீங்க ராணிகள்னு கட்டளையிட்டார்.
இந்த ஒரு செயல் திருவிதாங்கூர் அரசியே உலுக்கிடுச்சு.
இதுதான் பின்னாடி தோல் சீலை போராட்டம்னு ஒரு பெரிய புரட்சிக்கு காரணமாச்சு இல்லையா?
ஆமா, அந்த போராட்டத்தோட ஆன்மீக அடித்தளத்தை ஐயா வைகுண்டர் போட்டு கொடுத்தார். இதனால கோபமான மன்னர் அவரை கைது செஞ்சு சித்திரவதை பண்ணார். ஆனா அவரோட கொள்கைதான் ஜெயிச்சது.
சரி, இப்போ நாம இறையியல் சமூக வேர்களை பார்த்துட்டோம். இராமானுஜர் கடவுளை ஜனநாயகப்படுத்தினார், ஐயா வைகுண்டர் மனித கண்ணியத்தை மீட்டெடுத்தார். ஆனா அதே 19ஆம் நூற்றாண்டுல வட மாவட்டங்கள்ல வள்ளலார்னு இன்னொருத்தர். அவர் சாதியை விட ஒரு பெரிய எதிரியை பார்த்ததா குறிப்புகள் சொல்லுது.
ஆமா, ராமலிங்க அடிகள், அதாவது வள்ளலார். அவர் கண்ட உண்மை வேற. தத்துவம், உரிமை இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி மனுஷன் உயிர் வாழணும். பசியால வாழ்றவனுக்கு சாஸ்திரம் ஒன்னும் செய்யாது.
அவர் சொன்ன வரி, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நானும் வாடினேன்.
ஆமா, அந்த பசிய அவர் மனுஷ குலத்தோட முதல் எதிரிய பார்த்தார்.
பசியே உண்மையான சாதி வேறுபாடுன்னு அவர் சொன்னதா ஒரு வரி இருக்கு. இது ரொம்ப ஆழமான பார்வை. இதை எப்படி ஒரு செயல்பாட்டை கொண்டு வந்தார்?
1867ல வடலூர்ல அவர் ஒரு மண் அடுப்ப கட்டினார். பெரிய யாகம் பூஜைலாம் இல்ல, ஒரு பானையில சோறு சமைக்க நெருப்ப மூட்டினார். அப்புறம் அங்கிருந்து அவங்க கிட்ட, பசியோட இருக்கிற எல்லாரும் வாங்க, உங்க சாதி மதம் எதுவும் தேவையில்ல, பசி மட்டும்தான் தகுதி, வந்து சாப்பிடுங்கன்னு சொன்னார். அந்த நெருப்ப பார்த்து ஒரு சபதம் கூட செஞ்சார், இந்த நெருப்பு ஒருபோதும் அணையாது.
அப்போ மத்தவங்க ஆன்மா விடுதலை பத்தி பேசும்போது இவர் உடலோட விடுதலை பத்தி பேசுறார். இதுதான் நீங்க சொன்ன அந்த உயிரியல் வேரை தாக்குறதா?
மிகச்சரியா. காலி வயித்துக்கு தத்துவம் பேசி பிரயோஜனம் இல்லைன்னு அவர் உணர்ந்தார். வழிபாடுங்கிறது சடங்குல இல்ல, சக மனுஷனோட பசிய போக்குறதுல இருக்குன்னு சொன்னார்.
இதுக்கும் எதிர்ப்பு இருந்திருக்குமே.
கடுமையான எதிர்ப்பு. பழமைவாதிகள் அவரை நீதிமன்றத்துக்கு இழுத்தாங்க. அவரோட பாடல்களை அறியாமை பாடல்கள்னு சொன்னாங்க. ஆனா அவர் அதையெல்லாம் கண்டுக்காம எளிய அருட்பெருஞ்சோதி வழிபாட்டை அறிமுகப்படுத்தினார்.
இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, 1570 வருஷத்துக்கு முன்னாடி அவர் மூட்டின அந்த அடுப்பு இன்னைக்கும் எரிஞ்சிட்டு இருக்கிறது தானே?
ஆமா, அது ஒரு அற்புதம். இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட அந்த அடுப்பு அணையாம சாதி மத பேதம் இல்லாம லட்சக்கணக்கான பேருக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கு. ஒரு கருத்தோட அழியாமைய இது காட்டுது.
சரி, இப்போ இந்த மூணு கதைகளையும் இணைச்சு பார்ப்போம். மூணு வெவ்வேறு நூற்றாண்டு, மூணு பேரு, மூணு வழி. ஆனா எதிரி ஒருத்தந்தான். இதை எப்படி ஒரு முழு சித்திரமா பார்க்கறது?
இது ஒரு தொடர் சங்கிலி போராட்டம் மாதிரி. இராமானுஜர் கடவுள் பார்வையில எல்லாரும் சமம்னு சொல்லி இறையியல் நியாயத்தை உடைச்சார். ஐயா வைகுண்டர் நீயே கடவுள், ஓன் கண்ணியம் ஓன் பிறப்புரிமைன்னு சொல்லி சமூக உளவியல் வேற அறுத்தார்.
அப்புறம் வள்ளலார்.
வள்ளலார் பசிதான் உண்மையான ஏற்றத்தாழ்வுன்னு சொல்லி அந்த உயிரியல் வேற, அதாவது மனுஷனோட அடிப்படை தேவைய தாக்கினார்.
இந்த மூணு சிந்தனைகளும் சேர்ந்துதான் 20ஆம் நூற்றாண்டுல திராவிட சுயமரியாதை இயக்கங்கள் உருவாக ஒரு தளத்தை அமைச்சு கொடுத்துச்சுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா சொல்லலாம். தாக்கம் ரொம்ப நேரடியானது.
உதாரணத்துக்கு 1930கள்ல நடந்த ஆலய நுழைவு போராட்டங்கள் இராமானுஜர் போட்ட அடித்தளத்துல தான் நின்டுச்சு.
சுயமரியாதை இயக்கம்.
அது ஐயா வைகுண்டர் விதைச்ச உன்னை நீயே மதிங்கிற தத்துவத்தோட அரசியல் வடிவம்தான்.
வள்ளலாரோட தாக்கம்.
தமிழ்நாட்டோட மிக முக்கியமான சத்துணவு திட்டம். பசியோட எந்த குழந்தையும் பள்ளிக்கு வரக்கூடாதுங்கிற எண்ணத்தோட வேர் வள்ளலார்கிட்ட இருக்கு. அவரோட சமபந்தி உணவு கூடத்தோட நவீன அரசியல் வடிவம் தான் சத்துணவு திட்டம்.
ஆனா ஒரு முக்கியமான கேள்வி, அவங்க சாதிய முழுசா அழிச்சிட்டாங்களா? உங்க குறிப்புகள் அப்படி சொல்லல.
இல்ல, அழிக்கல. அது இன்னைக்கும் திருமண விளம்பரங்கள்ல, நுட்பமான பாகுபாடுகள்ல, ஆணவ கொலைகள்ல ஒளிஞ்சிட்டு தான் இருக்கு. ஆனா அவங்க ரொம்ப முக்கியமான ஒண்ண செஞ்சாங்க.
ஆனா
சாதி பாகுபாட்டோட தார்மீக நியாயத்தை உடைச்சிட்டாங்க. இது கடவுளோட சித்தம்னு இன்னைக்கு யாரும் வெளிப்படையா சொல்ல முடியாது.
அதோட தார்மீக முதுகெலும்ப முறிச்சிட்டாங்க.
கரெக்ட். அதுதான் அவங்களோட மாபெரும் வெற்றி.
அப்போ இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இவங்களோட தேவை எப்படி இருக்கு?
முன்ன விட அதிகமா இருக்குன்னு தான் சொல்லணும். மதம், இனம், பணத்தால உலகம் பிரிஞ்சு கிடக்கும்போது இவங்களோட பொருத்தப்பாடு ரொம்ப கூர்மையா தெரியுது.
எப்படி?
மத வெறுப்ப பாக்குறப்போ இராமானுஜர் ஞாபகத்துக்கு வர்றாரு. பக்கத்துல நிக்கிறவன காப்பாத்தாத மதம் தேவையில்ல.
சமூக ஒடுக்குமுறையை பார்க்கும்போது ஐயா வைகுண்டர் ஞாபகத்துக்கு வர்றாரு. உன் கண்ணியம் அரசாங்கம் தர்ற பரிசு இல்ல, அது உன் பிறப்புரிமை. உன் தலப்பாகையை நீயே போடு.
வறுமையையும் பசியையும் பார்க்கும்போது வள்ளலார் ஞாபகத்துக்கு வர்றாரு. ஒரு கோவில கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு காளி வைத்த நிரப்பு, அதுதான் பெரிய வழிபாடு.
அவங்க கதை இன்னும் முடியல. அது ஒவ்வொரு தடவையும் சாதி கடந்து ஒருத்தர் உணவை பகிரும்போது தொடருது. வடலூர்ல அந்த நெருப்பு இன்னும் எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. அந்த நெருப்பு நமக்குள்ள எரியுதா?